சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். ஸ்மாயில் ஹனியவை நாங்கள் தான் கொன்றோம், பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட இஸ்ரேல். இஸ்ரேல் மொசாட்டின் முகத்திரை கிழிந்ததா அம்பலமான உண்மைகள். புடினால் உலகப் போர் ஏற்பட்டால் நடப்பதே வேறு, ஜெர்மனி எச்சரிக்கை. ஏற்பட போகும் நெருக்கடி நழுவும் நெதன்யாகு. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இன்றைய அளவில் ஜெர்மனி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அறிவிப்பு என்னவென்று பார்த்தால், போருக்கு தயார் நிலையில் இருப்பது அவசியம் என்ற அறிவிப்பையை ஜெர்மனி விடுத்திருக்கின்றது. ஒரு முடிவினை காணும் நோக்கத்துடன் Russia வும் Ukraine உம் தொடர்ச்சியாக தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்த இரு நாடுகளும் முன்னெடுத்து வருகின்ற தாக்குதல் மூன்றாம் உலகப் போரை ஆரம்பிக்கலாம் என்ற அச்சம் அதிகரித்த பின்னணியில் இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உலக நாடுகளும் மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் தான் போருக்கு தயார் நிலையில் இருப்பது அவசியம் என்று ஜெர்மனி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அதன்படி Russia வின் ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் செயற்பாடுகள் மூன்றாம் உலகப் போரை தூண்டினால் அது ஐரோப்பாவை தாக்கக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்து வருவதனாலேயே ஜெர்மனி பத்து வார்த்தையில் மிகப்பெரிய எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. ஜெர்மன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் வெளியிட்ட இந்த எச்சரிக்கையில் புடின் தாக்குதல் நடத்தினால் ஜெர்மனி போர் தொடுக்க தயாராக இருக்க வேண்டியது அவசியம் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் Ukraine இல் தாக்குதலை துவங்கிய புடின் தற்போது மேற்கத்திய நாடுகள் வழங்கிய ஆயுதங்களை Ukraine பயன்படுத்துவது தொடர்பாக அச்சுறுத்தல்களை விடுத்து வருகின்றார். இதற்கிடையில் அமெரிக்கா Ukraine உக்கு வழங்கிய ஆயுத அனுமதியை தற்போது மூன்றாம் உலக யுத்தத்தின் வாசலில் அனைத்து நாடுகளையும் கொண்டு சென்று விட்டதாகவே நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த யுத்த பதற்றமானது ஐரோப்பாவையும் தாக்கக்கூடிய அபாயத்தை உருவாக்கும் என்று சர்வதேச ஆய்வாளர்களினால் கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனது பாதுகாப்பு தயார் நிலையை உறுதி செய்ய ஜெர்மனி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையில் வருகை செலவுகளை வருடத்திற்கு எண்பது முதல் தொன்னூறு பில்லியன் யூரோ வரையில் உயர்த்த வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். நமது பாதுகாப்பு நிலைமை மோசமாகும் சூழலில் ஜெர்மனியின் கடன் வரம்பில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். பாதுகாப்பு செலவுகளை சாதாரண பட்ஜெட்டிலிருந்து மேற்கொண்டால் அரசின் செயல்பாடுகள் பாதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மேலும் ஜெர்மன் ராணுவம் Ukraine இல் அமைதி பாதுகாப்பு குழுவில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஜெர்மனியின் இந்த புதிய நடவடிக்கைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளதற்கான அடையாளமாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜெர்மனி மாத்திரமன்றி அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் தங்களது பாதுகாப்பிற்கான வழித்தடங்களை மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஸ்பெயினுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையே மத்திய தரைக்கடலில் உர்ஷா மேயர் என்ற ரஷ்ய சரக்கு கப்பல் மூழ்கியதாகவும் அதிலிருந்த இரு பணியாளர்களை காணவில்லை என்றும் Russia வின் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. கப்பல் அதன் இயந்திர அறை வெடித்ததை அடுத்து கீழே விழுந்ததாகவும் அதன் பதினாறு பணியாளர்களில் பதினான்கு பேர் மீட்கப்பட்டு ஸ்பெயினுக்கு கொண்டுவரப்பட்டதாக அமைச்சகம் அந்த அறிக்கையில் கூறுகின்றது. மறுபுறம் மேற்குலக நாடுகளையும் ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பினை புரட்டி போட்ட ஹமாஸ் போராளி குழுக்களின் தலைவர் ஸ்மாயில் ஹனியேவின் கொலை தொடர்பில் இஸ்ரேல் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜூலை மாதம் ஈரானில் ஹமாஸ் தலைவர் ஸ்மாயில் ஹனியேவை கொன்றதை இஸ்ரேல் முதன்முறையாக பகிரங்கமாக ஒப்புக்கொண்டது. இதனை இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென்னி கேட்ஸ் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த நாட்களில் ஹவுதி அமைப்பு இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசும் போது எனது கருத்துக்களின் ஆரம்பத்தில் அவர்களுக்கு ஒரு தெளிவான செய்தியை தெரிவிக்க விரும்புகின்றேன். நாங்கள் ஹமாஸை தோற்கடித்து விட்டோம், ஹிஸ்புல்லாவை தோற்கடித்தோம், ஈரானின் பாதுகாப்பு அமைப்புகளை கண்மூடித்தனமாக அழித்து விட்டோம், உற்பத்தி முறைகள் சிரியாவில் அசாத் ஆட்சியை வீழ்த்திவிட்டோம், தீமையின் அச்சுக்கு கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளோம், மேலும் கடுமையான தாக்குதலை எதிர்கொண்டு ஏமனில் உள்ள ஹவுதி அமைப்பு கடைசியாக நிற்கின்றது என்றும் இஸ்ரேலிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென்னி கட்ஸ் கூறுகின்றார். அவர்களின் மூலோபாய உள்கட்டமைப்பை சேதப்படுத்தவும் நாங்கள் அவர்களின் தலைவர்களின் தலையை துண்டிக்கவும் தயாராக இருக்கின்றோம் என்றும் கூறுகின்றார். நாங்கள் டெஹ்ரான், காசா மற்றும் Lebanon இல் உள்ள ஹனியே, சின்வார் மற்றும் நசரல்லாவிற்கு செய்தது போல் அதை நாங்கள் செய்வோம் என்றும் அவர் கூறுகின்றார். கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியன்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வந்த ஹமாஸ் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார் என்றும் அதற்கு நாங்களே காரணம் என்றும் இஸ்ரேல் முதன்முறையாக ஒப்புக்கொண்டிருக்கின்றது. ஈரானிய மற்றும் பலஸ்தீனிய அதிகாரிகள் இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டிய போதும் இஸ்ரேலிய அதிகாரிகள் அதனை உறுதிப்படுத்தவோ மறக்கவோ இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதற்காக குறித்த கொலையை ஒப்புக்கொண்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மறுபுறம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு Lebanon இன் தலைநகரமான பெய்ரூட்டில் பல ஹிஸ்புல்லா போராளிகள் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார்கள். இந்த பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி தாக்குதல் திட்டத்திற்கு பின்னால் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இருப்பதாக தகவல் வெளியாகியது. இந்த பேஜர் தாக்குதல் நடந்து இரண்டு மாதங்களுக்கு பின்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருந்தார். இந்நிலையில் இந்த தாக்குதலின் விவரங்களை சமீபத்தில் மொசாட்டிலிருந்து ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரி ஒருவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். மைக்கேல் என்று பெயரிடப்பட்ட முகவர்களில் ஒருவர் மொசாட் வாக்கி டாக்கிகளை இயக்குகின்ற பேட்டரிகளுக்குள் ஒரு வெடிக்கும் சாதனத்தை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இது பொதுவாக அணிந்திருக்கின்றவரின் இதயத்திற்கு அருகில் ஒரு ஆடையில் கொண்டு செல்லப்படும் என்றும் பத்து வருடங்களுக்கு முன்னர் ஒரு போலி நிறுவனத்திடமிருந்து பதினாறாயிரம் வாக்கி டாக்கிகளை நல்ல விலைக்கு ஹிஸ்புல்லா அறியாமல் வாங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஹிஸ்புல்லா ஹால்ட் அபலோ என்ற தைவானிய நிறுவனத்திடமிருந்து பேஜர்களை வாங்கியதாகவும் கண்டறிந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனையடுத்தே ஒரு போலி நிறுவனத்தை நிறுவி தாய் நிறுவனத்திற்கு தெரியாமல் வெடிபொருட்களை கொண்ட பேஜர்களில் கோல்ட் அப்பலோ என்ற பெயரை பயன்படுத்தி மொசாட் வெடிமருந்துகளை உள்ளே வைத்ததாகவும் அது பயனரை மட்டுமே காயப்படுத்தும் சக்தி வாய்ந்தது என்றும் அவர் கூறுகின்றார். ஹிஸ்புல்லா அமைப்பினர் பேஜர்களை மொசாட்டிடமிருந்து வாங்குகின்றார்கள் என்பதற்கான துளியளவு சந்தேகம் வராத அளவிற்கே இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் இதற்கு பின்னால் மொசாட்டினால் கட்டுப்படுத்தப்படுகின்ற அதிகாரிகள் காணப்பட்டதாகவும் அவர் கூறுகின்றார். மறுபுறம் Lebanon இன் தற்காலிக பிரதமர் நஜீப் மிகாட்டி இன்று அமெரிக்கா மற்றும் பிரான்சின் பிரதிநிதிகளை சந்தித்து ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இஸ்ரேலிய மீறல்கள் குறித்து விவாதிக்க உள்ளதாக ஹிஸ்புல்லா குழுவுடன் தொடர்புடைய Lebanon செய்தித்தாள் அல் அக்பர் கூறுகிறது. போர் நிறுத்தத்தை பாதுகாப்பதில் ஈடுபட்டுள்ள ஐந்து பேர் கொண்ட குழுவை மீண்டும் கூட்டுமாறே மிகாட்டி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் Lebanon ஒப்பந்தத்தை மீறவில்லை என்பதையும் அதில் உறுதியாக உள்ளது என்பதையும் இஸ்ரேலிய மீறல்கள் என்ன என்பதையும் உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே அல் அக்பர் மேற்கோள் காட்டிய தகவல் அறிந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிற்கிடையில் போர் மீண்டும் தொடங்குவது தடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த குழுவில் அமெரிக்கா, பிரான்ஸ், Lebanon, இஸ்ரேல் மற்றும் தெற்கு Lebanon இல் உள்ள ஐநா படை ஆகியவை அடங்கியுள்ளது.
மேலும் தெற்கு Lebanon இலிருந்து வெளியேறுவதை விரைவுபடுத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்காவும் பிரான்சும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். அடுத்து பலஸ்தீனத்தில் ஆயிரக்கணக்கான உயிர்களை இஸ்ரேல் ராணுவம் கொன்று குவித்து வருகின்ற நிலையில் இது தொடர்பான வழக்கில் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு பிடிவாரண்டு பிறப்பித்திருந்த நிலையில் நெதன்யாகு போலந்து செல்ல இருக்கின்றார். ஒருவேளை அவர் போலந்து வந்தால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என்று அந்த நாட்டு அரசு கூறியிருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதலில் சரிபாதி பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த உயிரிழப்புகள் உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களை தூண்டின. அமெரிக்காவிலேயே போராட்டங்கள் தீவிரமடைந்தது. மறுபுறம் நெதன்யாகுவிற்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடக்கப்பட்டிருந்தது. தீர்ப்பில் நெதன்யாகு போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். அவரை கைது செய்ய உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தில் உறுப்பினராக உள்ள நாடுகளில் தான் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இஸ்ரேல் இதில் உறுப்பினர் கிடையாது. அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் கூட உறுப்பினர்களாக இல்லை. எனவே இந்த நாடுகளுக்கு நெதன்யாகு போகும்போது அவர் கைது செய்யப்பட மாட்டார் என்றே கூறப்பட்டது. இதே சர்வதேச நீதிமன்றத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகளுக்கு சென்றால் கைதாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதனை உறுதி செய்யும் விதமாகவே போலந்து நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் நெதன்யாகு எங்கள் நாட்டுக்குள் நுழைந்தால் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் என்று கூறியிருக்கிறார். எனவே இந்த நிகழ்வில் அவர் பங்கேற்க மாட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாட்டின் அதிபர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போது கைது நடவடிக்கைக்கு பயந்து நெதன்யாகு பங்கேற்காமல் தவிர்த்தால் அது அவருக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்றும் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கோருகின்றனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.